அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களிடம் வரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டையும் மிராக்கல் நம்பரையும் பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவசர தேவைக்காக பணம் தேவைப்பட்டாலும் சொல்லலாம், இல்லை உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் பர்ஸில் உங்கள் பீரோவில் பணம் இருக்கணும், உங்களுடைய கல்லாப்பெட்டியில் பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் உங்கள் கையில் இருக்கும். அது என்ன அந்த switch word, என்ன அந்த நம்பர் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்கம்மா. அம்மா, என் பெயர் கௌசல்யா. நீங்கள் சொல்கிற பரிகாரத்தில் என்னால் முடிந்ததை நான் செய்வேன் அம்மா. வராகி அம்மா சாயப்பா அருளால் எனக்கு நான் கேட்டது எல்லாம் கிடைக்கிதம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலில் சொல்கிற மிராக்கல் நம்பர், switch word, மந்திரம் இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறீங்க. அதற்காக தான் இந்த வீடியோ. நம்பிக்கையோடு நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லும்போது, அதே போல் இந்த நம்பரை உங்கள் கையில் எழுதும்போது உங்களுக்கு அர்ஜென்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பண தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பண தேவைகளை நிச்சயமாக இது உங்களுக்கு பூர்த்தி செய்யும். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்கம்மா. இதை நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்பொழுது கூட இதை நீங்கள் சொல்லலாம். அதே போல் இதுக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் சொல்லலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். சப்போஸ் உங்களுக்கு சொல்ல முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு நோட்டு டைரியில் இந்த சுவிட்சோட நீங்கள் எழுதலாம். நம்பரை உங்கள் கையில் எழுதி உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த அமௌண்ட்டை சொல்லி இந்த நம்பரை பார்த்து கொண்டே இருந்தாலுமே நிச்சயம் உங்களுக்கு கேட்ட பணம் கிடைக்கும். முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஏஞ்சல் நம்பர். எப்பொழுதெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் இந்த நம்பரை, அதாவது உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு இருக்குது பாருங்கள், நம்ம வாட்ச்லாம் கட்டுவோம் பாருங்கள், அந்த மணிக்கட்டில் இந்த ஒரு நம்பரை ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் எழுதுங்க. ரெண்டுமே கிடைக்காத பட்சத்தில், இல்லைன்ற பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னால் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Four six two one eight zero nine two five, four six two one eight zero nine two five அப்படின்ற இந்த நம்பரை அடிக்கடி உங்கள் கையில் எழுதுங்க. அலைஞ்சிட்டாலுமே திருப்பி திருப்பி எழுதிட்டே இருங்க. உங்களுக்கு டெய்லியுமே பணம் உங்கள் கைக்கு வேணும்னா டெய்லியுமே உங்கள் கையில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக பணம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு கையில் எழுத முடியலன்னா உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அதே போல் நோட்லேயுமே இதை நீங்கள் தொடர்ந்து எழுதிட்டே வரலாம். எத்தனை நாளைக்கு வேண்டுமென்றாலும் எழுதலாம். உங்களுக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் எழுதலாம். நல்ல பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படணும், அதன் மூலியமாக பணம் வரணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த நம்பரை அடிக்கடி யூஸ் பண்ண பாருங்கள். அடுத்தது அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, உடனடியாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் ஒரு காலையில் ஒரு ஐம்பத்தி ஒரு முறை சொல்லுங்கள். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தி ஒரு முறை சொல்லுங்கள். நோட்டில் எழுதுறதா இருந்தால் ஒரு ஐம்பத்தி ஒரு முறை எழுதுங்க. முதல்ல உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த அமௌண்ட்டை மனசில் நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பணம் கிடச்சிடுச்சுன்னா அடுத்தது பெரிய அமௌண்ட்டுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா rainbow magic begin now eight nine seven, rainbow magic begin now eight nine seven, rainbow magic begin now eight nine seven. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இதை சொல்ல சொல்ல பணம் உங்களை தேடி வருங்க. நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நோட்லேயுமே நீங்கள் எழுதலாம். அந்த எழுதின பேப்பரை என்ன செய்கிறது அப்படின்னு கேட்பீங்க. இதை நீங்கள் தூக்கி போடணும்லாம் அவசியம் இல்லை. உங்கள் பீரோவில் இல்லை துணி வைக்கிற இடத்துலையுமே வைக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அதை வைக்க முடியலன்னா நீங்கள் அந்த பேப்பரை எரித்து சாம்பலை நீங்கள் வெளியில் ஊதி விட்டுடுங்க. நீங்கள் எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும், சுவிட்ச் வேர்டாக இருந்தாலும், நம்பராக இருந்தாலும் ஒரு நாளில் ரெண்டு நாளில் சொன்னால் சில பேருக்கு பலன் கொடுத்துருக்கு. அவங்களுடைய கர்ம வினையின் அடிப்படையில் சீக்கிரம் நடக்கிறதும் லேட் ஆகிறதும். அதனால் ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லாதீங்கங்க. எதுவாக இருந்தாலும், அதாவது இன்றைக்கி நீங்கள் ஒரு விதை போடுறீங்க, நாளைக்கே முளைச்சிடுச்சான்னு பார்த்தா அது எப்படிங்க நடக்கும்? சில பேருக்கு அது சாத்தியமாகும். ஒவ்வொருத்தவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் சீக்கிரம் நடக்கிறதும் லேட் ஆகிறதும். அதனால் ஒரு பதினோரு நாளாவது முயற்சி செஞ்சு பாருங்கள். சப்போஸ் பதினோரு நாள் முடியலன்னா ஒரு இருபத்தி ஒரு நாளாவது நீங்கள் எந்த ஒரு செலவும் பண்ண போகிறதில்ல, வெளியில் பணம் கொடுத்து ஏமாற போகிறது இல்லை. இதை மட்டும் நீங்கள் சுவிட்ச் வேர்டை மட்டும் சொல்ல போகிறீங்க, நம்பரை கையில் எழுத போகிறீங்க, ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக டிவி பார்க்கறதுல, சீரியல் பார்க்கறதுல டயத்தை வேஸ்ட் ஆக்குறோம். அக்கம் பக்கம் வெட்டி கதை பேசி நம்ம டயத்தை வேஸ்ட் ஆக்குறோம். அந்த நேரத்தில் இதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கணும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்றதுக்காக இதை நீங்கள் முயற்சி பண்ணலாம் இல்லையா? டயத்தை நீங்கள் இதில் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா முடியாதது எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு இன்றைக்கி சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த மிராக்கல் நம்பரையும் நீங்கள் எத்தனை முறை யூஸ் பண்ண முடியுதோ அத்தனை முறை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். உங்களை தேடி பணம் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து கொண்டு இருக்கும். அற்புதமான சுவிட்ச் வேர்டு நம்பரு நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் இது கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.